Look and Aware நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம கிராம மக்களுக்கான பல்வேறு விழிப்புணர்வு தகவல்களை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதன்படி இன்றைக்கி உங்க கூட பகிர்ந்துக்க போகிற விஷயம், தினமணி நாளிதழில் பேராசிரியர் பழனிதுரை ஐயா அவர்கள் எழுதிய ஒரு கட்டுரை தான். அதாவது நம்மளுடைய வாக்குரிமை சார்ந்து நமக்கு அதோடைய வலிமை தெரியாமல் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம்தான். பொதுவாக இந்த election டேட், அந்த தேர்தல் நாள் அப்படின்றது நம்ம நாட்டுடைய தலைவிதியை நிர்ணயிக்கும் நாளாக இது வந்து கருதப்படுது. ஒரு தேசம் எப்படி இருக்கணும், எப்படி மேம்படணும், தேசத்தில் வாழ்கிற மக்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும் அப்படின்றதுலாம் நம்ம தேர்ந்தெடுக்க போகிற அந்த மக்கள் பிரதிநிதினால் தீர்மானிக்கக்கூடிய ஒரு நாளாக அந்த நாள் அமையுது. ஆனால் இத்தகைய விஷயங்களை தீர்மானிக்கிறது எந்த கட்சியும் இல்லை, எந்த தலைவரும் இல்லை. சரி, இதை யார் தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வயலில் விவசாயம் வேலை செய்யக்கூடிய கூலி தொழிலாளர்களும், ஆலைகளில் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களும், சிறு குறு தொழில் நிறுவனங்களில் பணியாற்றும் பணியாளர்களும், அந்த நிறுவனங்களை நடத்தக்கூடிய நபர்களும், காடுகளில் மலைப்பகுதிகளில் வாழ்கிற ஆதிவாசிகளும், கிராமங்களில் ஒதுக்கப்பட்டு ஊர் கடைக்கோடியில் வாழ்கிற மிகவும் தாழ்த்தப்பட்ட ஏழை மக்களும், தலையில் பொருளை வச்சு வீடு வீடாக கொண்டு போயிட்டுருக்க ஆண்கள் பெண்கள், அந்த கிராமத்துக்குள்ளே ஆடையும் மாடையும் மேய்ச்சிட்ருக்க நபர்கள், அது மட்டும் இல்லாமல் தெருவோர கடைகளில் அன்றாட வாழ்வாதாரத்துக்காக இருக்கிற மக்கள், இதையும் தாண்டி நம்ம மேல்தட்டு சமூக மக்கள், குடும்பங்களில் வேலை செய்கிற பணி ஆட்கள், நிறுவனங்கள்லையும் பொது இடங்கள்லையும் கழிவறை சுத்தம் செய்யக்கூடிய நபர்கள், பிணவரையில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், இறந்தவர்களை புதைக்கிறதுலையும் எரியூட்டுறதையும் செய்யக்கூடிய பணியாளர்கள், இந்த சாக்கடைகளில் அடைப்புகள் இல்லாமல் பார்த்துக்கொள்ள செய்கிற பணியாளர்கள், அப்புறம் கட்டுமரங்களில் கடலுக்கு போயிட்டு மீன் பிடிச்சிட்டு வந்து தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிற மீனவ மக்கள், சாக்கடைக்கு பக்கத்தில் குடிசை போட்டு குப்பங்களில் வாழ்கிற மக்கள், பெரிய சிறிய வணிக நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய படித்த ஆண்கள் பெண்கள் என பல தரப்பட்ட மக்களுடைய வாக்குகளால் தான் இன்றைக்கி வந்து ஒரு கட்சியையோ ஒரு நபரையோ நம்ம வந்து ஆட்சி கட்டில் அமர வைக்கிறோம் அப்படின்றத பார்க்குறோம். இப்படிப்பட்ட பெரும்பாலான சமூக மக்கள்கிட்ட இருந்து ஒவ்வொரு கட்சிகளும் அவங்க வாக்கை வாங்குறதுக்காக ஒவ்வொரு கட்சிகளும் வாக்குறுதிகளை அள்ளி இறைக்கிறாங்க. இந்த வாக்குறுதிகள் எல்லாமே எப்படிப்பட்ட சமூகத்தை உருவாக்க போகிறோம், அதை எப்படி செயல்படுத்த போகிறோம் அப்படின்றதுக்கான வாக்குறுதியாக கட்சிகள் கொடுக்குறாங்க. இந்த வாக்குறுதி அப்படின்றது ஒரு கட்சியுடைய சத்திய பிரமாணம் அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். கட்சிகள் தந்த வாக்குறுதியை நம்பி வாக்களித்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலை அப்படின்னா அதே மக்கள் அடுத்த வாட்டி அந்த கட்சியை நிராகரிச்சுட்டு வேறொரு கட்சியும் தேர்ந்தெடுத்துக்கலாம். இதுதான் அந்த வாக்குக்கான ஒரு உரிமை, அந்த வாக்குக்கான ஒரு பொறுப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்த உரிமையை மக்கள்கிட்ட கொடுத்திருந்தாலும் கூட அந்த உரிமையை பொதுமக்கள் எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத பொறுத்து தான் ஒரு ஆட்சியின் செயல்பாடு அப்படின்றது இருக்கும். இந்த கட்டுரையை தாண்டி தனிப்பட்ட நம்மளுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கணும் அப்படின்னும் போது, நம்ம தேர்ந்தெடுக்கப்படுற நாடாளுமன்ற தேர்தலில் இருக்கிற எம்பிக்கு ஐந்து வருடம், நம்ம தேர்ந்தெடுக்கப்படுற சட்டமன்ற உறுப்பினருக்கு அஞ்சு வருடம், நம்ம தேர்ந்தெடுக்கப்படுற உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு அஞ்சு வருடம், சுமார் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு நாள் அவங்க பதவியேற்ற நாள்லேருந்து நமக்கான ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்காங்க. அப்போ இவங்க ஒரு முந்நூறுரூவா கொடுக்குறாங்க ஒரு ஓட்டுக்கு அப்படின்னா, அப்போ ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு நாளுக்கு நம்ம வகுத்தோன்னா வெறும் பதினாறு பைசா. ஒரு ஐநூறுரூவா கொடுக்குறாங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்கும் கணக்கு போட்டு பார்த்தோன்னா வெறும் இருபத்தி ஆறு பைசா. அப்போ அவங்க ஆயிரரூபா கொடுக்குறாங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஐம்பத்தி மூணு பைசா. அப்போ அவங்க ரெண்டாயிரரூபா கொடுக்குறாங்கன்னா ஒரு ஓட்டுக்கு அது ஒரு ரூபாய் ஒரு நாளைக்கு அவங்க கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அப்போது இப்படி காசுக்காக நம்ம ஓட்டை நம்ம விற்காம நம்மளுடைய உரிமைக்காகவும் நமக்கு தேவைப்பட வேண்டிய கல்வி, நமக்கு தேவைப்படக்கூடிய மருத்துவம், நமக்கு தேவைப்படக்கூடிய அடிப்படை கட்டுமானங்கள், நமக்கு தேவைப்படக்கூடிய வாழ்வாதார வாய்ப்புகள், இது மாதிரியான விஷயங்களை முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா மக்கள் வாக்களிக்கிறது மட்டும் இல்லை, ஜனநாயகத்திலையும் அவங்களுடைய பங்களிப்பை, அவங்களுடைய பொறுப்பையும் அவங்க கடமையும் சரியாக செய்யணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன். மேலும் இது போன்ற பதிவுகளையும் நம்ம Look and Aware YouTube தளத்தில் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். பிளேலிஸ்ட்டில் உள்ளாட்சி தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்றதையும் நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதை தாண்டி வரப்போகிற election இல் நான் கண்டிப்பாக போட்டி போட போகிறேன், இல்லை ஒரு வாக்காளராக எங்கள் ஊராட்சி பற்றி நான் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கான ஒரு மாத இணையவழி பயிற்சி வகுப்பு, அதாவது ஒவ்வொரு சனிக்கிழமையும் ரெண்டு மணி நேரம் மட்டும் மாதத்துக்கு ஒரு பத்து மணி நேரத்தை நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணோம், பங்களித்தோம் அப்படின்னா நிறைய விஷயத்தை கற்றுக்கிறதுக்கான ஒரு தளமாகவும் நம்ம க்ரியேட் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கோம். அதுலேயும் நீங்கள் இணைஞ்சு நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். மகிழ்ச்சி, நன்றி.